எம் தமிழ் உறவுகளே வணக்கம். விநாயகம் அவர்களுக்கு வீர வணக்கம். தமிழீழ விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினரும் புலனாய்வு துறையின் மேலாளர்களில் ஒருவருமான விநாயகம் கதிர்காம சேகரம் பிள்ளை விநாயகமூர்த்தி அவர்களின் அஞ்சலி நிகழ்வு வித்துடல் விதைப்பு விவரம். இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பத்து மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு மணி வரை இலக்கம் முப்பது ருத் குரோஸ்லே தொன்னூற்றைந்து இருநூறு சாசல் என்ற முகவரியில் அமைந்துள்ள மண்டபத்தில் வணக்க நிகழ்வுகள் நடைபெற்று பின்னர் பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை இலக்கம் நூற்று அறுபத்தி நான்கு அவென்யூ ஜான் ஜோரஸ் தொன்னூற்று மூன்று அஞ்சூறு பந்த எனும் முகவரியில் வித்துடல் விதைக்கப்படும். இவ்வறிவித்தலை அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்புகளுக்கு தமிழ் மாறன் சைபர் ஏழு ஐம்பத்தொன்பது எண்பத்தைந்து எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, ஈழக்குமரன் சைபர் ஏழு ஐம்பத்தெட்டு தொன்னூற்றொன்று எழுபத்தாறு தொன்னூற்று மூன்று, யாழ் குமரன் சைபர் ஏழு ஐம்பத்தொன்று நாற்பத்தாறு பத்து சைபர் எட்டு. தகவல் நண்பர்கள். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்வையிட தொடங்குவதற்கு முன்னதாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் உடனடியாகவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இது நீங்கள் எமக்கு தருகின்ற ஆதரவு, உற்சாகம் என்பதை கருத்தில் கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். நன்றி. ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி டாட் காம். France நாட்டின் பிரதமரான கெப்ரியல் அத்தால் தன்னுடைய இளைய சகோதரன் என்று கூறியிருக்கிறார் எமானுவேல் மேக்ரோ. கெப்ரியல் அத்தால் தன்னுடன் ஆரம்பத்தில் இருந்து பயணிக்கின்றார் எனவும் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரதமர் கெப்ரியல் அத்தால் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் பொழுது கூறியிருக்கிறார். Paris புறநகரான மோ வலரியன் இந்த இடத்திற்கு ஜூன் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார் குடியரசுத் தலைவர். அங்கு மாணவர்களை சந்தித்த பொழுது மாணவர் ஒருவரால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த வேளையிலேயே மேக்ரோ இந்த கருத்தை கூறியுள்ளார்.
ஃபோமோ வெலரியன் பகுதியில் இரண்டாம் உலகப் போரின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பல முக்கிய தளபதிகள், வீரர்கள் அங்கு வைத்து கொல்லப்பட்டனர். அந்த நினைவு நாளை மீட்டுவதற்காக குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அங்கு பயணித்திருந்த வேளையிலேயே இந்த கருத்தை அவர் வெளியிட்டுள்ளார். பிரான்சில் வலதுசாரிகள் தொழிலாளர்களுக்கு ஆபத்தானவர்கள் என தொழிற்சங்கமான சேஜேதே தெரிவித்துள்ளது. எல்லோரும் நுவோ ஃப்ரோன் பாப்புலருக்கே வாக்களியுங்கள் என்று சேஜேதே வேண்டுகோள் விடுத்துள்ளது. கடந்த சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் பாரிய ஆர்ப்பாட்டங்களை தீவிர வலதுசாரிகளுக்கு எதிராக France முழுவதும் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு நடத்தியிருந்தது. சேஜேதே தொழிற்சங்கத்தின் தேசிய செயலாளர் சோஃபி பினே முடிந்தவரை தொழிலாளர்கள், ஓய்வூதியம் பெறுபவர்கள், வேலைவாய்ப்பற்றவர்கள், இளையோர்கள் என எல்லோரும் அதிக எண்ணிக்கையில் வாக்களியுங்கள் என கேட்டுள்ளார். வலதுசாரிகள் தொழிலாளர்களுக்கு ஆபத்தானவர்கள் என்பதை சோஃபி பினே எடுத்து கூறியுள்ளார். நுவோ ஃப்ரோன் பாப்புலருக்கே வாக்களியுங்கள் என்றும் இடதுசாரிகளின் கூட்டு அமைப்பான நுவோ ஃப்ரோன் பாப்புலரின் திட்டங்கள் தங்களின் அபிலாசைகளுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருப்பதாகவும் சேஜேதே தொழிற்சங்கத்தின் தேசிய செயலாளர் சோஃபி பினே தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் நடைபெற்று முடிந்த ஐரோப்பிய தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் அதிக பெரும்பான்மையை பெற்றதை அடுத்து பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பிரான்ஸ் நாடாளுமன்றத்தை கலைத்திருந்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் முப்பதாம் தேதி முதல் சுற்றும் ஜூலை ஏழாம் தேதி இரண்டாவது சுற்றும் நடைபெற இருக்கிறது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் பெரும்பான்மையை பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்ற பொழுதிலும் இடதுசாரிகளின் கூட்டும் அவர்களின் பிரச்சார நடவடிக்கைகளும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் முயற்சியை, அந்த எதிர்பார்ப்பை குறைவடைய செய்திருப்பதாக அரசியல் அவதானிகள் தற்பொழுது கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். பிரான்சின் நாடாளுமன்ற தேர்தல் முதன்மை வேட்பாளர் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் ஜோர்தா பாதெல்லா தமது கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் அறுதி பெரும்பான்மை பெற்றால் மாத்திரமே தான் பிரதமர் பதவியை ஏற்கவுள்ளதாக கூறியுள்ளார். தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனலின் தலைவராக விளங்குகின்றவரும் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் பிரதமர் பதவிக்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுபவருமான ஜோதா பாதெலா தான் பிரதமராக ஆட்சி ஏற்க மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். பிரான்சில் வெளியாகும் லெ பாரிசியன் பத்திரிகைக்கு அளித்த செவ்வியிலேயே ஜோதா பாதெல்லா இதனை கூறியிருக்கிறார். முதலில் நடைமுறையில் இருக்கும் ஓய்வூதிய சீர்திருத்த சட்டம் மாற்றப்படும். எரிசக்தி எரிபொருளின் மீதான வரியை இருபது வீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து வீதமாக குறைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான பிரான்சின் பங்களிப்பை இரண்டு பில்லியன் யூரோ குறைக்க வேண்டும் எனவும், குற்றச்செயல்களில் ஈடுபடும் சிறார்களின் பெற்றோருக்கு குடும்ப கொடுப்பனவுகளை நிறுத்தி வைக்கும் தமது திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரின், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாடாளுமன்ற தேர்தல் இருபது இருபத்தி நான்கு போட்டியிடும் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் தொடர்பாக France குடியரசுத் தலைவர் கருத்து வெளியிட்டுள்ளார். நுவோ ஃப்ரோன் பாப்புலர் சமூக ஜனநாயகம் அல்ல, மாறாக முற்றிலும் குடியேற்றம் என்று எமனுவல் மேக்ரோன் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஜூன் பதினெட்டு அன்று பினிஸ்தேர் செயின் தீவில் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்ட வேளையிலேயே இதனை கூறியுள்ளார். இடதுசாரி கட்சிகளின் கூட்டணி குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதை சாத்தியமாக்கும் அனைத்து சட்டங்களையும் ரத்து செய்ய முன்மொழிகிறது என்று அவர் கூறியுள்ளார். பத்திரிகையாளர்கள் உடனான கருத்து பரிமாற்றத்தின் பொழுதே எமனுவல் மேக்ரோ இவற்றை தெரிவித்துள்ளார். இது ஒரு சமூக ஜனநாயக வேலை திட்டம் அல்ல, இது முற்றிலும் குடியேற்றவாத திட்டம் என்று அவர் அறிவித்திருக்கிறார்.
Paris லா ஷபெலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.